பூஷண்ஜியை பார்த்தால் போதும், ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே, பூஷண்ஜி பழனியப்பன் ஆஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு வணக்கம். அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் உங்கள் இல்லங்களிலும் இதயங்களிலும் முழுமையாக பரவி நிற்கட்டும். மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ அன்னையை பிரார்த்திக்கிறேன். இன்றைக்கி வந்து இந்த பதிவு போடலாமா வேண்டாமான்னு யோசித்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இறை உத்தரவு அந்த மாதிரி இருந்ததுனால போடுறோம். இது ஒரு முக்கியமான விஷயமா, யாருக்கா உபயோகப்படுமா உபயோகப்படாதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் வந்து நிச்சயமாக இன்றைக்கி வந்து மிகப்பெரிய ஒரு மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு விஷயம், மிக மிக அதிர்ச்சிக்குள்ளாக்கிய விஷயம். மற்றதெல்லாம் இப்போ நடக்கக்கூடிய விஷயங்கள் கூட இது பண்ணலாம். நிறைய பேர் வந்து ஒரு மிகப்பெரிய பிரியமாக மிக மிக அவர் மேலே மதிப்பு மரியாதையும் வைத்திருந்த மதிப்பிற்குரிய சிவாஜி கணேசன், நடிகர் சிவாஜி கணேசன் அவங்களுடைய வீடு ஜப்திக்கு வருகிறது என்ற ஒரு செய்தி. அதை இறையருளால் நடக்காமல் அவங்க குடும்பம் வளமாக நல்ல செல்வ செழிப்புடன் வாழ அன்னையை பிரார்த்திப்போம். இது வந்து எங்கேயோ ஒரு தவறு நடந்திருக்குங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து இதே மாதிரி ஒரு கடன் பிரச்சனையில் அவஸ்தைப்பட்டாங்க. இதுக்கு வந்து ஜோதிட ரீதியாக என்ன சொல்லுதுன்னா, நான் இப்படி பார்த்தேன், அவங்கள அப்படி பார்த்தேன் நம்ம சொல்லலாம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. ஆனால் வந்து இப்போ வந்து சினிமாவோட நமக்கு நிறைய தொடர்புகள் இருந்தால் கூட நம்ம ஜாஸ்தியாக வந்து அதை பற்றி வெளியில் சொல்கிறதில்ல. ஏன்னா நிறையா வந்து விஐபிஸ் வந்தால் கூட அவங்கள பற்றி நம்ம வெளிப்படையாக சொல்ல முடியாது. எல்லா துறையிலையுமே தொடர்புகள் இருக்கும் பார்த்திங்கன்னா. எதனால் இந்த மாதிரி ஏற்படுது நான் சொல்லிடலாம். இன்றைக்கி வந்து அவருடைய வீடு வந்து தென்மேற்கு பகுதி பாதிக்கப்பட்டிருக்கு. நான் பார்த்தது இல்லைங்க உள்ளே போய், அது உண்மையை சொல்லி தான் ஆகணும். ஒருத்தர் வந்து எனக்கு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ராமசாமின்னு ஒருத்தர் அவங்களோட தொடர்பு இருந்தவர், தொடர்பில் இருந்தவருங்க. அவர் வந்து நடிகர்லாம் கிடையாது. அவர் சொல்லுவார், நீங்கள் எல்லாம் அப்போல்லாம் இவ்வளோ அவேர்னஸ் இல்லைங்க vaasthu வை பற்றியெல்லாம். பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கும், ரொம்ப காலத்துக்கு முன்னாடி. அதாவது அவருடைய மரணத்திற்கு ஒரு சமீப காலமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப வருஷமே இருக்கும், ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும். அவர் சொல்லுவார் என்கிட்ட அடிக்கடி, தர்க்கம் பண்ணுவார் நிறையா. நீங்கள் சொல்கிறீங்க அப்போல்லாம் இந்த vaasthu பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. தென்மேற்கு வந்து வளர்ந்துருக்கு, தென்மேற்கு வந்து குறுகி இருக்குது, நார்த் ஈஸ்ட்டு நார்த் ஈஸ்ட்லாம் சொல்கிறீங்கல்ல, அதெல்லாம் நல்லா தானே போயிட்டுருக்கு அப்படிம்பாரு. அதனால அது அதனால தான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். நான் அடிக்கடி சொல்கிற விஷயந்தான், vaasthu மட்டுமே ஒரு மனிதனை வந்து கெடுத்து விடவோ வளர்த்து விடவோலாம் முடியாது. ஜாதகம் மட்டுமே வந்து வளர்த்து விட முடியாது. அதாவது ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா தெய்வமே வந்து கிரகத்துக்கு கட்டுப்பட்டதான்னு சொல்லணும். கிரகத்தோட மின்காந்த அலைகள் அந்த மாதிரி பவர்ஃபுல். இன்றைக்கி கூட எங்களோட குலதெய்வத்தை கட்டிட்டாங்க சார்னு சொல்லுவாங்க. அது உண்மையிலும் உண்மை. விஷயம் தெரிஞ்சவங்க கட்டிடுவாங்க, விஷயம் தெரிஞ்சவங்க கம்மிங்க. நிச்சயமாக வந்து பஞ்சபட்ச சாஸ்திரம் சரக்கலை தெரிஞ்சவங்க வந்து மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கூட செஞ்சிடுவாங்க, கோயிலே கட்டி விடுவார்கள். அதே மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு சொற்பொழிவாளர், மிக புகழ்பெற்றவர், என் மீது அன்பும் பண்பும் பாசமும் கொண்டவர், மிக மிக என்னுடன் நெருக்கமாக பழகியவர். அதை வெளிப்படையாக சொல்ல விரும்பவில்லை சில பல காரணங்களால். அவருடைய ஒரு இது வந்து வேலூர் பக்கத்தில் இருக்குங்க. அதை கூட கட்டி வச்சுருந்தாங்க. அப்புறம் நாங்கள் தான் போய் ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து அதை சரி பண்ணோம். சரி பண்ணி அதுக்கப்புறம் ரொம்ப பவர்ஃபுல்லாக எல்லோரும் இது பண்ணாங்க.
ஒரு அருமையான மனிதர். அவரும் சில விஷயங்கள்லாம் சொல்லுவார், ஆக்சுவலாக இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி சில நேரத்தில் கொஞ்சம் வருத்தம் படுவார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த இதில் வந்து நான் ஜோதிட ரீதியாக இதனால தான் அதனால தான் சொல்ல வரலங்க. இது மாதிரி ஒரு தலைமுறைக்கு ஒரு ரெண்டாவது தலைமுறை மூணாவது தலைமுறையில் வந்து சொல்லுவாங்க, மூணு தலைமுறை வாழ்ந்ததும் இல்லை, மூணு தலைமுறை வந்து வீழ்ந்ததும் இல்லைம்பாங்க. ஆனால் அது உண்மை இல்லை. அஞ்சு தலைமுறை நல்லா இருக்கும்னு நான் பார்த்துருக்கேன். இப்போ இவங்களுடைய வீடை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நான் அந்த பேரெல்லாம் சொல்ல விரும்புங்க, யார் யார்கிட்ட கடன் வாங்கினாங்க இந்த தகவல்லாம் வந்து ஆ ஆதாரப்பூர்வமாக வந்த தகவல் தான், இல்லைன்னா நம்ம பேச போகிறதில்ல. இப்போ அந்த வீட்டு மேலே நாலு பேருக்கு மேலே, குறைந்தது நாலு பேர், அதிகபட்சமாக ஐந்தாறு பேருக்கு மேலே அது மேலே கடன் கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. அந்த கடனெல்லாம் சொ சொத்தமாக மொத்தமாக சேர்த்தா ஒரு பன்னிரெண்டு கோடிக்கு மேலே வருதுங்கிறாங்க. இவங்க வாங்கின மூணே முக்கால் கோடிக்கு இவ்வளோ வட்டியான்னு நிறையா பேர் கேட்குறாங்க. நாலஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் வட்டி போடுவோம், நீங்கள் இங்கே வீடு வாங்குறீங்க, அந்த பேங்க் வட்டி நீங்கள் போட்டு பாருங்களேன் எவ்வளோ வருதுன்னு. நீங்கள் மூணே முக்கால் கோடி வாங்கினீங்க, பேங்க்கில் நீங்கள் நார்மலாக நல்ல ஒரு இந்த நேஷ்னலைஸ் பேங்க்லேயே நீங்கள் வாங்கினீங்கனாவே அதுவே இவ்வளோ வட்டி தான் வரும் உங்களுக்கு. ஸோ வட்டி கொடுத்தவங்க வந்து வட்டிக்காக தான் அவங்க தொழில் நடத்துகிறாங்க, அவங்கள நம்ம குறையே சொல்ல முடியாது. சரி, சினிமா துறையை பொறுத்தவரைக்கும் எந்த குறையும் சொல்லக்கூடாது. ஏன்னா மக்களுக்கு பல பேருக்கு ஒரு ரிலாக்ஸேஷனை, ஒரு சிரிப்பு, காமெடி, இந்த காமெடி ஆக்டரால் எவ்வளோ பேர் ரிலாக்ஸ் ஆகுறாங்க பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி நடிகர்கள் அந்த காலத்தில் இந்த காலத்தில் டமாலுமே அடி தடி அதெல்லாம் நம்ம குறை சொல்ல, அதை விரும்பி பார்க்குறவங்க இருக்காங்க, அதனால பெரிய ரிலாக்ஸ் ஆகுறாங்க, அதனால் மனம் அவங்களுக்கு அமைதி அடைகிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம குறை சொல்லலை, குறையும் சொல்லக்கூடாது. எல்லா துறையிலையும் வந்து நல்லதும் இருக்கும், கெட்டது இருக்கும். அத்தனை துறையும் இப்போ எங்கள் துறையை எடுத்திங்கன்னா நிறைய கெடுதலே இருக்குது, க கம்மியாக நல்லது கூட இருக்கும் பார்த்தீங்கன்னா. ஏன்னா இன்றைக்கி அட்வைஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்குங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ரொம்ப ஒரு அருமையாக வந்து வாழ்ந்தவர். ரொம்ப கீழேருந்து வந்து அப்போல்லாம் சம்பளம்லாம் கம்மிங்க. ஒரு படத்துக்கு ஒரு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம், அதிகபட்சமாக பதினஞ்சு லட்சம். ஒரே ஒரு முறை வந்து ரஜினிகாந்த் மட்டும் ஒரு படத்துக்காக ஒரு கோடி கொடுத்தான்னு சொல்லுவாங்க. மற்றபடி அவர் அதுக்கு மேலே வாங்கினதில்லை. அதுக்கு மேலே அந்த காலத்தில் அந்த வழிமுறைகள் இல்லைங்க, அவ்வளோதான் ஆக்சுவலாக. பட் அவர் இருக்க வரையிலும் அது நல்லா இருந்துச்சு. அது மாதிரி சில இதெல்லாம் இருக்கும் பார்த்திங்கன்னா, அவங்க இருக்கிற வரையிலுமே அந்த செல்வாக்கு கூட இருக்கும். ஆனால் எப்பயுமே அவங்களுக்கு ரொம்ப கடைசி காலங்களில் ரொம்ப பிரச்சனை இருந்ததாக கேள்விப்பட, பலத்த செலவுகள் அதெல்லாம் ஒன்றும் தவிர்க்க முடியாது, கூட்டு குடும்பம் அதெல்லாம் இருக்க தான் செய்யும். ஸோ இதை வந்து முன்னாடியே அடுத்தடுத்த தலைமுறைகள் எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்னா கண்டுபிடிக்க முடியும். ஆனால் அதை கண்டுபிடிச்சி என்ன பண்ண போகிறோம்? இப்போ நீங்கள் வந்து உங்கள் அப்பா பேரை கேட்டால் சொல்லிடுவீங்க, அப்பாவுக்கு அப்பா பேரை கேட்டால் சொல்லுவீங்க, அவங்க அப்பா அவங்க அப்பா அவங்க அப்பான்னு கேட்டால் அவங்க பேர் கூட தெரியாதுங்க. ஆனால் இன்றைக்கி வாரிசு வேணும்னு சொல்லிட்டு நம்ம இதை பற்றி ஏற்கனவே பதிவு பண்ணோம். வாரிசு வேணும்னு கேட்டு ரொம்ப பெருசாக போராடுறோம். சரி, இதெல்லாம் தவிர்க்க முடியுமானா ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த சினிமாங்கிற துறை, இந்த செக்டார் வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ் ஆனவங்க வந்து பத்தே பத்து பர்சன்ட் தான். நான் சொல்கிறது அதிகம், ஏழு எட்டு பர்சன்ட் தாங்க. ஒரு பத்தாயிரம் பேர் இந்த லைனுக்குள்ளே வந்தாங்கன்னா மொத்தமே வந்து ஆறாயிரம் ஏழாயிரம் பேர் தான் சக்ஸஸ் ஆவாங்க. மிச்சம் எல்லாமே தோல்வி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு இரநூத்தம்பது படம் முந்நூறு படம் வந்தால் அதில் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் படம் வந்து தூங்குது, எடுக்க முடியாத போகுது, பாதியில் நிற்கிது. இது வந்து பெரிய பேராசையினால் ஏற்படக்கூடிய அழிவு தான். இந்த துறை மற்ற துறையில் வந்து இவ்வளவு ஒரு பேரிடி இருக்காதுங்க. இந்த துறையை பொறுத்தவரையிலும் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நீங்கள் பாருங்கள், மிகப்பெரிய வாழ்ந்த டி கே எஸ் தியாகராஜ தியாகராஜ பகவதர், சந்திரபாபு, நடிகர் சந்திரபாபு, இவங்க எல்லாமே மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டாங்க.
நிறைய நடிகர்களை சொல்லிகிட்டே போகலாம். அது மாதிரி இல்லாமல் இன்றைக்கும் நம்ம நிறையா பேரை பார்க்குறோம், அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறாங்கங்கிற மாதிரி. ஆனால் மக்களுக்காக அவங்க நிறையா விஷயங்களை செஞ்சுருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு ரொம்ப இவர் வந்து பொறுத்தவரையில் மிகப்பெரிய ஒரு, இன்றைக்கி வீரபாண்டிய கட்டபொம்மன்னா நமக்கு அவரை தெரியாதுங்க. பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது. அவரை தான் நினைப்போம். டக்குன்னு மைண்டில் வர்றது சிவாஜி கணேசன் தான். அவருடைய வசனங்களும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒரு நிறையா பேரை வந்து மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி இருந்துச்சுங்க அப்போ வந்து படங்கள்லாம். உண்மையே சொல்லணும். இப்போனாக்கா குறை சொல்ல, இன்றைக்கே நிறையா பேர் அவங்களால தான் என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ எல்லாம் கடுமையான உழைப்பு. இப்போயாவது நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வந்துருச்சு. அப்போ வந்து கடுமையான உழைப்புங்க. நீங்கள் ஒரு லைட்டுக்கு முன்னாடி நின்று பாருங்கள், அப்போ வந்து லைட்டில் எப்போயாவது கூல் லைட்ஸ் கொஞ்சம் வருது. அப்போ அந்த லைட்டுக்கு முன்னாடி நீங்கள் அஞ்சாறு மணி நேரம் நின்னீங்கன்னா போதும், தலைவலி, உடம்புல உள்ள எனர்ஜி ஃபுல்லாக போயிடுங்க. நாங்களே முதல் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் ராஜ் தொலைக்காட்சியில் பண்ணும்போது அந்த ரெண்டு லைட்டுக்கு ஒரு ஆறு ஏழு மணி நேரத்தில் அவ்வளோ எனர்ஜி லாஸ் ஆகிடும். அவ்வளோ மெடிடேஷன் பண்ணுற இதுக்கே வந்து இன்றைக்குள்ள கால சூழ்நிலை லாஸ் ஆகினா அவங்க எவ்வளோ கடுமையான உழைப்பு இருந்திருக்கும் அந்த பாஸ்க்காக. இன்றைக்கி வந்து சொல்கிறோம், இவ்வளோ நடிகர் இவ்வளோ வாங்குறாரு அவ்வளோ வாங்குறாருன்னு குறை சொல்கிறோம். ஆனால் யாரை பற்றி எந்த துறையை பற்றி என்றைக்குமே குறை சொல்கிற வேலையை விட்டுருங்க. அது வந்து என்னென்னா ஒரு பொறாமை உணர்ச்சியில் வரக்கூடிய குறைபாடுகள் தான் பார்த்திங்கன்னா. அதே மாதிரி எந்த நடிகர் உதவி செய்ய போகிறாருன்னு நிறைய பேர் பதிவெல்லாம் போகிறாங்க, அவங்கள என்ன குறை சொல்கிறது இயல்பான விஷயம். ஆனால் வந்து ஏன் செய்யணும், செய்ய வேண்டிய அவசியம் இல்லையே. அவங்க செய்யட்டும், செய்ய செய்யக்கூடியவங்க செய்வாங்க. நிறையா வச்சுருக்கோம், இப்போ நூறு கோடி வச்சுருக்கோம், ஒரு பத்து கோடி கொடுக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அவங்க அவங்க மனசை பொறுத்த விஷயம். இதில் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுற பாருங்க, எப்படின்னா ஒருத்தர் பள்ளத்தில் விழுந்துட்டாங்கன்னா தூக்கி விடலாங்க, கண்டிப்பாக தூக்கி விட முடியும். ஆனால் அவங்களே சேர்த்து பள்ளத்துக்குள்ளே இழுத்துட்டா என்ன செய்ய முடியும் இல்லையா? அப்போ வந்து அவங்களும் சேர்ந்து விழுக முடியாது. அதனால் வந்து யாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. மனம் இருக்கவங்க அதுக்காக உதவி செய்வாங்க. சரி, உதவி செஞ்சு அதோட சரியாக வந்துட்டால் போதும். இப்போ லாஸ்ட்டாக அவங்க எடுத்த படத்துக்கு வந்து மூணே முக்கால், மூன்றரைலேருந்து மூன்றரை கோடி ரூபா செலவு, மூணே முக்கால் நாலுங்கிறாங்க, ஆளாளுக்கு ஒரு விதம் சொல்கிறாங்க. நமக்கு தெரிஞ்ச சினிமா துறை நம்மள ஒரு ஒரு வார்த்தை கேட்கும்போது அவங்கள தான் சொல்கிறாங்க, அவ்வளோ கடன் இருக்குங்க. அவங்க கடனுக்கு உரிய வட்டியை அவங்க வாங்க தான் செய்வாங்க. அந்த துறையை எப்படி அவங்க அந்த ரிஸ்க் எடுக்கிறாங்க பணத்தை கொடுத்து. அவங்களே நம்ம வட்டி வாங்குறோம் குறையே சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க அதுக்கு தானே சம்மதித்தானே வாங்குறோம். வாங்கிட்டு இன்றைக்கி வந்து வட்டி கொடுக்குறவங்க அழுகிறாங்க. ஸோ அஞ்சாறு வருஷத்துக்கு வந்து பத்தொம்போதில் எடுத்த படம், அதுக்கு வந்து அஞ்சாறு வருஷத்தில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மூணு கோடி ரூபா நாலு கோடி ரூபா கடன் வருது, வட்டி வருதுன்னா வரதான் செய்யுங்க. ஸோ வந்து அது வராமலாம் இருக்காது, வட்டி கட்டி தான் ஆகணும். நீங்கள் வந்து ராமாவரத்தில் உங்களோட தோட்டம் அருமையான தோட்டம் நான் பார்த்துருக்கேன். அதுவும் பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட் பாதிக்கப்பட்டது தான். அந்த இடம் வந்து நல்லாவே தெரியும். இந்த மாதிரி இடங்கள் வந்து ஒரு காலத்தில் கடனுக்காகவோ இல்லை குறைந்த விலைக்கோ போய்டும். நானே பார்த்தீங்கன்னா என்ன செய்யுதுன்னு பார்க்கலன்னே தாராபுரத்தில் ஒரு இடம் வாங்கினேன். நம்ம ரியல் எஸ்டேட் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக ரியல் எஸ்டேட்னு சொல்லக்கூடாது, இடத்த வாங்குவோம் விற்போம், இடத்த வாங்குவோம் விற்போம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நடுவில் வந்து அதுதான் எங்களுடைய மெயினான வருமானமே பார்த்தீங்கன்னா. ஸோ சில நேரத்தில் ரொம்ப ஸ்லோ டவுன் ஆகிடும், சில நேரத்தில் கொஞ்சம் நல்லா ப்ராஃபிட் கொடுக்கும், சில நேரத்தில் கொடுத்ததுக்கப்புறம் கடுமையாக ஏறும். அது நான் சகஜமாக அந்த துறையில் நடக்கிறதுங்க. அதுதான் எங்களோட மெயினான இன்கமாக இருக்கும். அதை தான் எல்லாத்துக்குமே செலவழிப்போம். இதில் எல்லாம் வந்து நிறைய பேர் நினைப்பாங்க இவங்க இதிலெல்லாம் பெரிய இது அப்படி இப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பார்க்குறதுக்கு வந்து வெளியில் பளிச்சுன்னு தெரியும், அவ்வளோதான்.
ஸோ அப்படி பண்ணும்போது அந்த இடத்துல நான் பார்த்துருக்கேங்க ஒரு காலத்தில். அப்போ வந்து சவுத் வெஸ்ட் பாதிக்கப்பட்ட இடம். எங்கேயா ஒரு இடத்துல அது வேலை செய்யுதுங்க. நான் தாராபுரத்தில் ஒரு இடம் அதேமாதிரி சவுத் வெஸ்ட் என்ன தான் செய்யு பார்க்கணும் வாங்கும்போது அதுவும் அப்படிதாங்க. ரொம்ப ரொம்ப நெக் ஆஃப் the இதில் விற்றோம் அந்த இதை அந்த இடத்த. விற்றதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு மூணு பாகமாக பிரித்தாங்க அதை. அந்த ப ஏக்கரை பிரித்ததுக்கப்புறம் அது கடுமையான விலை, பக்கத்தில் சிட்கோ வந்ததுனால மிகப்பெரிய கடுமையான விலை உயர்வு ஏற்பட்டது. அந்த இடம் வந்து எங்களுக்கு ஒரு டைமில் விற்கும்போது பெரிய நெருக்கடியை கொடுத்தது. அதெல்லாம் நாங்கள் நிறைய டெஸ்ட் பண்ணி பார்த்தோம், அவ்வளோ பெரிய ரிஸ்க்கெல்லாம் எடுத்து பார்த்துருக்கோம். அது மாதிரி சவுத் வெஸ்ட் பாதிக்கப்பட்டோம். இன்றைக்கி அதில் வந்து ஒரு பெரிய நிறுவனம் இருக்குங்க. அவங்களுக்கு ரொம்ப கம்மியாக வாங்கினாங்க அந்த இடத்த. அது ஏதோ மாற்றுதல் மாறுதல் செய்யப்பட்டு அதுக்கப்புறம் அவர் சொன்னார், ஒருத்தர் ஒரு நண்பர் சொன்னார், இந்த மாதிரி பார்த்தவர் சொன்னார். அவரும் இப்போ வந்து நம்ம ராஜில் பண்ணவர் தான். அவர் அந்த இடத்த பார்க்க போயிருக்காரு. அப்போ சொன்னார், இந்த மாதிரி வந்து அந்த இடம் சவுத் வெஸ்ட் பாதிக்கப்பட்டிருக்கு சார், அது வந்து எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு காலத்தில் கையை விட்டு போகும்போது இவங்களும் குறைந்த விலைக்கு அதை விற்றுருக்காங்க, வேறு வழி இல்லாமல். அதேமாதிரி ஒரு காலத்தில் வந்து ஒரு மவுண்ட் ரோடில் தேட்டர்னா சாந்தி தேட்டர் வந்து மிக புகழ்பெற்ற தேட்டர். அதில் வந்து ஒரு நினைவு சின்னம் மாதிரி அது தேட்டர். ஆக்சுவலாக அவ்வளோ அவருடைய இதெல்லாம் வச்சுருப்பாங்க அந்த தேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா போனவங்களுக்கு தெரியும். மேற்கு பகுதியில் வந்து தென்மேற்கு நுழைவா நுழைவாசல் அது ஆக்சுவலாக தென்மேற்கில் மேற்கு பகுதி நுழைவாசல், அது எழுதி வச்சுருக்கேன் நோட்டில். அதே மாதிரி வந்து நான் வந்து நிறைய இந்த சினிமா தேட்டர்கள், அப்புறம் வந்து இந்த ராம் தேட்டர்லாம் நான் அனுபவமாக பார்த்துருக்கேன். நம்ம வடபழனியில் இருக்க தேட்டர்லாம் அதில் என்னென்ன தவறுகள் இருக்குது அப்படிலாம் பார்த்துருக்கேன். அதில் அந்த காலத்திலே வந்து புகழ் பெற்றவர்களால் நடத்தப்பட்டது. அந்த விவரம் நமக்கு வேண்டாம் விடுங்க, அது யாரையாவது நம்ம வந்து சொல்ல போக அவங்களுக்கு வந்து வருத்தம் வந்துடக்கூடாது, அதுதான் மெயின். அதுவும் வந்து அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுவும் வந்து அப்புறமா வந்து அவங்க சகோதரிகள் இன்றைக்கி வந்து நாங்கள் பார்ப்போம், சகோதர ஸ்தானம் நல்லா இருக்கான்னு கேட்பாங்க. நாங்கள் சொல்லுவோம் இளைய சகோதரன் மூணாம் இடம் பதினொன்றாம் இடம், இந்த இடம் பாதிக்கப்பட்டால் பகை வரும். இன்றைக்கி வந்து ரெண்டு இடமே நல்லா இருந்தால் கூட சொத்து வச்சுட்டு போனாங்கன்னா பேரண்ட்ஸ் பிரிக்காமல் கண்டிப்பாக சண்டை வந்துடுதுங்க. அதே மாதிரி வந்து சிவாஜியோட மகன்களான பிரபலமானவர்கள் அவங்களோட வந்து சகோதரியோட கேஸ் போட்டு சண்டை வந்து ஸ்டேலாம் வாங்கினாங்க. அது என்ன நிலைமையில் இருக்கும். இப்படி பல சொத்துக்கள் அவங்க வந்து போயிடுச்சு. இன்னும் அவங்களுக்கு தஞ்சாவூர்ல இருந்து தேட்டர் இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதெல்லாம் ஏன் ஆகுது? இதெல்லாம் முன்னாடியே கண்டுபிடிச்சி சரி பண்ண முடியுமானா தலையெழுத்து இருந்தால் சரி பண்ண முடியுங்க. அவங்களோட தலையெழுத்தை பொறுத்த விஷயம் அது. ஏ நாங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணுவோம் என்கிட்ட வந்தால் அப்படிலாம் பேசவே கூடாது. வந்து ரொம்ப அகம்பாவமான வார்த்தை. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ ஏன் இந்த பதிவுக்கு நம்ம போனோம்னா நிறையா பேர் கேட்டாங்க. அதாவது அவரால் ரொம்ப அவரை மேலே ரொம்ப பிரியமான நபர்கள் இன்றைக்கும் ஓரளவுக்கு வயதானவர்கள் அவர் மேலே இன்னும் ஒரு பிரியம் பாசம் வச்சுருக்காங்க. அவங்களாம் கேட்டாங்க, ஏன் இப்படிலாம் நடக்குது சார்? நாங்கள் மிக நல்ல ஒரு அருமையான மனிதர்கள், பையங்க பொண்ணுங்க எல்லாருமே மிக நல்லவர்கள் அப்படின்னு அவங்கள பற்றி தொடர்பு உள்ளவங்க கேட்கும்போது பசங்கள்லாம் ரொம்ப நல்ல அருமையானவர்கள், எல்லாம் அருமையான பழக்க வழக்கம் உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா சரி, அதை ஒரு பதிவு போடலாமேன்னு போட்டோம். இப்போ நம்ம முக்கியமான விஷயத்துக்கு வரோம். என்னென்னா, ரொம்ப பிரபலியமானவங்க எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்ம குடியிருக்க வீட்டை வந்து அடகு வைக்கக்கூடாதுங்க. அதாவது அடகுனே நான் டைரக்ட் வார்த்தையை சொல்கிறேன், அது மேலே லோன் வாங்கக்கூடாது. நீங்கள் புது வீடு வாங்குறீங்க, நீங்கள் ஃப்ளாட்லாம் லோன் போட்டு வாங்குறாங்க, அது ஓகே விட்டுருங்க, அது பிரச்சனை இல்லை. அது எப்படியோ கட்டுறாங்க, இல்லை ஒரு சிலருக்கு அகலக்கால் வச்சு மாட்டிக்கிறாங்க. முடிஞ்சளவு குடியிருக்க வீட்டை வந்து நம்ம பிளட்ஜ் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்கிற பதிவு தான் முக்கியமான பதிவு. இன்றைக்கி யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ அவங்கள்ட்ட நீ வசதிகள் இருந்தாலும் பிள்ளைகிட்ட வசதி இருந்தாலும் ஒரு மாபெரும் சாம்ராஜ்யம் மாதிரி அந்த வீடு. அது போகும்போது என்ன ஆகும்னா மன வருத்தம் வந்துடும், உள்ளுக்குள்ளே மிகப்பெரிய மன உளைச்சல் வந்துடும், ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க பார்த்தீங்கன்னா. அதனாலே பலவிதமான தொல்லைகள் மேலே மேலே தொல்லைகள் வர ஆரம்பிச்சிருங்க. அதனால் யாருமே சரி இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடும் போது கொஞ்சம் கவனமாக, அப்பா மிகப்பெரிய புகழ் பெற்றவராக இருக்கலாம், தாத்தா மிகப்பெரிய புகழ் பெற்றவராக இருக்கலாம். அப்படி இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் பிள்ளைகள் முக்கியமாக. அந்த பேரை வந்து பசங்க கெடுத்துட்டாங்க, பே சாரி பேரம்பேத்திகள் கெடுத்துட்டாங்கிற பேர் வரக்கூடாதுங்க. அது எல்லாருக்கும் இதுவாக இருக்கணுங்கிறதுக்காக சொல்கிறோம். நல்லா இருப்பாங்க, அவங்களுக்கு ஒன்றும் குறையில்லை, கண்டிப்பாக நிச்சயமாக நல்லா இருப்பாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா நாலு கோயில் நான் குறித்து வச்சுருந்தேன். நாலு கோயிலுக்கு ஒரு யானை வாங்கி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி வந்து அவங்களுக்கு அந்த வருமானம் அப்போ கம்மியாக இருந்ததுனால வ வயல் வெடி வயல் வாங்கி கொடுத்துருக்காரு அந்த யானை பாகனுக்கு. நீ வந்து யானைக்கு போன உணவு போக மிச்சம் நீ யூஸ் பண்ணிக்கன்னு சொல்லி செஞ்சுருக்காரு. இதெல்லாம் வெளியில் நிறையா பேருக்கு தெரியாது. இன்றைக்கும் நிறையா நடிகர்கள் வந்து நிறைய நல்ல காரியங்கள் செய்கிறாங்க. எல்லா துறையும் சேர்ந்தவங்க நல்ல காரியம். நிறைய பேர் இதை விளம்பரப்படுத்துகிறதே கிடையாது. உங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிவநாடார் கூட வந்து ஏகப்பட்ட பணங்கள் வந்து டொனேஷனாக கொடுத்துருக்காரு. அதெல்லாம் பெரிய பிரபலியமாகலை பார்த்திங்கன்னா. இப்போ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ இருக்க நடிகர்களும் நிறைய பேர் செஞ்சிட்ருக்காங்க. நடுவில் கூட ஒரு இது ஒன்று ஒருத்தர் சொன்னாருங்க, இதில் பார்த்தேன், அது ரொம்ப எனக்கு இதுவாச்சு. சமுத்திரக்கனி அவர்கள் வந்து நிறைய பேருக்கு ஹார்ட் ஆப்ரேஷனுக்காக உதவி செஞ்சார்கள் நிறையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து நம்ம இவர் லாரன்ஸ் அவர்கள் வந்து நிறையா இது நடத்துகிறதாகவும் அனாதை விடுதிகள் மற்றும் வந்து அனாதைங்கிற வார்த்தை கூட சொல்லக்கூடாது, யாருமே அனாதைங்கிறது கிடையாது, நடத்துகிறதா நிறைய உதவிகள் செய்கிறாங்க. அப்புறம் பாலாங்கிற ஒரு நடிகர் செய்கிறாங்க, நிறைய நல்ல காரியங்கள் செய்கிறாங்க. நம்மளுக்கு எப்போவுமே இந்த நெகட்டிவ் விஷயங்கள் இருக்குங்கிற மாதிரி நம்ம குறையே கண்டுபிடிச்சிட்ருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நடிகர் இவ்வளோ சம்பளம் வாங்குறாருன்னா அவருடைய திறமை வாங்குறாருங்க. நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுலாம் ஷூட்டிங் போகும்போது திரும்பி சின்ன கேமரா, ஓரளவுக்கு நார்மலான லைட்டு, அந்த லைட்டுக்கு ஏழு எட்டு மணி நேரத்தில் எனர்ஜி லாஸ் ஆகும். இவங்க சினிமா எடுக்கும்போது எவ்வளோ எனர்ஜி உழைச்சிருப்பாங்க, கடுமையான உழைப்புங்க. நம்ம விளையாட்டாக நினைக்கிறோம். நான் ஏற்கனவே சொன்ன ஒரு பதிவில் டிராஃபிக் கான்ஸ்டபிள் ரோட்டில் நிற்கிறாங்க, விளையாட்டு இல்லை, நீங்கள் ஒரு நாள் நின்று பாருங்கள் தெரியும். அது மாதிரி அவங்களுக்கும் உழைப்புகள் இருக்குது, அதுக்கு தகுந்த அவங்க பணங்களை வாங்குறாங்க, அவங்க திறமை அது. நிறைய நல்ல விஷயங்கள் செய்கிறாங்க. எனக்கு ஒரு பெரிய லக்ஸரி கார் வாங்கிட்டார், நிறைய பேர் அதை பார்த்து அவங்களுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்கிறாங்க. ரொம்ப தப்பு அது. அவங்க ஒரு லக்ஸரி கார் வாங்கினாங்கன்னா அதுக்கான டேக்ஸு அவங்க கட்டுறாங்க, அது வந்து மக்களுக்கு உபயோகப்படுது. அவங்க சொல்லுவாங்க மக்கள் பணம் தானே கொடுக்குறோன்னு. ஆமாம், ரொட்டேஷனில் வருதில்ல, திரும்ப இன்கம் டேக்ஸ் கட்டுறாங்க. அப்புறம் அந்த கார் வாங்கும்போது அந்த கார் மேனுஃபேக்சரிங் தொழிலாளர்கள் பிழைக்கிறாங்க. ஒரு வீடு கட்டுறாங்கன்னா அத்தனை தொழிலாளர்கள் அதில் பிழைக்கிறாங்க. வீடு கட்டுறதுல சொத்து வாங்கி ஒரு ஸ்கூலோ காலேஜோ கட்டுறாங்கன்னா அதுக்கு த நிறையா செலவு பண்ணுறாங்க.
அதுக்கான தொழிலாளர்கள் பிழைக்கிறாங்க. அந்த காரை சர்வீஸ் கொடுத்தா அதனோட தொழில், இப்படி எல்லாத்தையும் கோர்த்துக்கிட்டே போயிட்டுருக்கலாம். நீங்கள் நிறைய விஷயங்கள் பின்னாடி நல்லது தான் நடந்துகிட்ருக்கு. நம்ம என்ன பண்ணுறோம், அந்த குறைய மட்டுமே கண்டுபிடிச்சி அதை மட்டுமே வந்து சொல்லி மற்றவங்களும் அதை பற்றி குறைய பெருசாக சொல்கிற மாதிரி ஆகிடுது. நீங்கள் அதில் நடக்கிற நல்ல விஷயங்களை மட்டும் நினச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கிது பார்க்குறதுனால. நீங்கள் தான் விரும்பி போய் பார்க்க போகிறீங்க. அப்படி பார்க்கும் போது உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும்போது உங்களுக்கு குறை சொல்லக்கூடாது, அதுதான் உண்மை. அதில் இப்படி எடுத்தாங்க அப்படி எடுத்தாங்க அப்படி பல விஷயங்கள் வரதான் செய்யும், அதை பற்றி பிரச்சனை இல்லைங்க. இப்போ எதுக்கு இந்த பதிவு போட்டோம்னா, இந்த மாதிரி குடியிருக்க வீட்டை பெரும்பாலும் வந்து நம்ம வந்து பிளட்ஜ் பண்ணி கடன் வாங்காமல் இருக்கிறது ஒரு நல்ல விஷயமாக இருக்க முடியும். அதுக்காக தான் போட. இப்போ இது வந்து நிறைய விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்குது. அவங்க எத்தனை இடத்துல கடன் வாங்குறாங்க போகிறாங்க, இந்த விஷயங்கள்லாம் நிறைய பேர் சொன்னாங்க. இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அது வந்து அதை பார்க்க பார்க்க உங்களுக்கு ஊண்டிங்காக தான் இருக்கும். நம்ம வந்து மேலோட்டமாக வந்து நுனிப்புல் தான் மேய்ஞ்சிருக்கோம். நம்ம சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, இந்த இந்த விஷயங்கள் வந்து பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க தான் சொல்கிறோமே தவிர, மற்றபடி வந்து முழு பெரும்பாலும் அந்த புகழ் அப்படி இந்த மரியாதைங்கிறது வந்து இன்னும் பல நூறு வருஷங்கள் போகும்போது அந்த பேர் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குங்க. இயல்பாகவே அவங்களுக்கு இறைவன் கொடுத்த வரம், அவங்க சிவாஜி அவர்களுக்கு வந்து அவருக்கு இயல்பாகவே இறைவன் கொடுத்த வரம் அந்த நடிப்புங்கிறது. அந்தந்த கரெக்டான வந்து அந்த இது அவருக்கு அதுதான் சூட்டபிள். வேறு இன்னொருத்தர் போய் அதேமாதிரி பண்ணுறேன்னு போனால் பண்ண முடியாது. அவருக்கு இயல்பாகவே வந்த ஒரு விஷயம் அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தெய்வ அருள், தெய்வ கடாட்சம் தான் அது மாதிரிலாம் வரும். ஒரு இசையாக இருக்கட்டும், ஒரு நடிப்பாக இருக்கட்டும், ஒரு நல்ல ஸ்கில் ஒர்க்கர்ஸ் இருக்காங்களா, அவங்கெல்லாம் வந்து கூட வந்து உங்களுக்கு அவங்களுக்கு அந்த திறமையை கொடுத்துருக்காங்க. எல்லாரும் அதை செஞ்சிட முடியாது, அந்த திறமையில மட்டும் தான் அவங்க செய்கிறாங்க. ஸோ அவங்க குடும்பம் நல்லா இருக்கட்டும், மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருக்கணும். அவங்களுக்கு இருக்க பிரச்சனைகள் விரைவில் தீரும். யாராவது ஒருத்தர் அவங்க கை தூக்கி கண்டிப்பாக விட்டுருவாங்க. இன்னும் அவங்களுக்கான ப அடிப்படை பலம்ங்கிறது நிறைய இருக்குது. ஸோ இது இருந்தாலும் இதுதான் எல்லாருக்கும் பெருசாக தெரியும், அந்த பலம் தெரியாது இல்லையா? ஸோ எனிவே நல்லா இருக்கட்டும் எல்லோரும். இனி வரக்கூடிய காலங்களில் யாரும் சரி மேக்ஸிமம் குடியிருக்க வீட்டை திருப்பி பிளட்ஜ் பண்ணி அகல்கால் வைக்காதீங்க. அதுக்காக நீங்கள் முன்னேறாதீங்கன்னு நான் சொல்லலை. அதுக்கான வழிமுறைகள் வந்து நிறைய இருக்குது, அது உங்களுக்கு பயன் தரும் கண்டிப்பாக. ஆனால் அதே நேரத்துக்கு முடிஞ்ச அளவு குடியிருக்க வீட்டை கடன் வாங்க வாங்காதீங்க. அது வந்து என்றைக்கு இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பெரிய மன உளைச்சலையோ சங்கடங்களையோ ஏற்படுத்தலாம். அடுத்த பதவியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஜோதிடம் என்றால் பூஷண்ஜி, ஜோதிடம் தானே பூஷண்ஜி, ஜோதிட திலகம் பூஷண்ஜி.